T N P S C previous year கொஸ்டின்ல ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்க்குறோம். கீழ் காண்பவற்றை பொறுத்துக. இது வந்து மூளையோட அமைப்பும் அதோட பணிகளும் வந்து கொடுத்துருக்காங்க. இது டென்த்து சயின்ஸ் புக்ல இருந்து கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஒன் பெருமூளை புறணி. பெருமூளை புறணி அப்படின்னா பணிகள் உணர்வுகளை பெறுதல், தன்னிச்சையான செயல்களை கட்டுப்படுத்துதல். அப்ப இதுக்கான ஆப்ஷன் வந்து உணர்வுகளை பெறுதல், second one. Okay, next one hypothalamus வந்து உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், தாகம், பசி, சிறுநீர் வெளியேற்றுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுக்கான ஆப்ஷன் வந்து ஒன்று, உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல். அடுத்து சிறுமூளை. சிறுமூளை அப்படின்னா உடல் சமநிலை, தசைகளின் தன்னிச்சையான செயல்களை கட்டுப்படுத்துதல். இது வந்து ஆப்ஷன் நாலு, உடல் சமநிலை. அடுத்து பான்ஸ் மற்றும் முகுளம் உறக்க விழிப்பு சுழற்சி, இதய துடிப்பு, சுவாசம் மற்றும் செரித்தலை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுதல். இதுக்கான ஆப்ஷன் மூணு, உறக்க விழிப்பு சுழற்சி. அப்ப இதுக்கான இந்த கொஸ்டினுக்கான answer D the answer. Okay friends, thank you.